மாவட்ட மைய நூலகத்தில் ஐம்பெரும் விழா. தமிழ்நாடு அரசு பொது நூலகத்துறை மாவட்ட மைய நூலகம் வாசகர் வட்டம் இணைந்து தேசிய நூலக தினம், தமிழ்த்தென்றல் திருவிக நூத்தி நாற்பத்தி மூணாவது பிறந்த தினம், உலக மனிதநேய தினம், உலக சிங்கம் யானை தினம், எழுத்தாளர் சுகன்யா சிவசுப்பிரமணியன் எழுதிய வண்ணமலரே வான்நிலவே நூல் அறிமுக கூட்டம் ஆகிய ஐம்பெரும் விழா மாவட்ட மைய நூலக கலையரங்கில் நடைபெற்றது. துணைத் தலைவர் கவிஞர் கோ கணபதி சுப்பிரமணியன் தலைமை தாங்கினார். வந்திருந்தவர்களை வாசகர் வட்டத்தை சார்ந்த கவிஞர் சு முத்துசாமி வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட வன அலுவலர் இளங்கோ கலந்து கொண்டு உலக சிங்கம் உலக யானைகள் தினம் குறித்து சிறப்புரையாற்றினார்கள். கவிஞர் கோ கணபதி சுப்பிரமணியம் தமிழ்த்தென்றல் திருவிக்க பற்றியும் உலக மனிதநேயம் குறித்தும் சிறப்புரையாற்றினார்கள். கலைப்பதிப்பகத்தின் பதிப்பாசிரியர் கவிஞர் பாப்பாக்குடி இரா செல்வமணி தேசிய நூலகர் தினம் குறித்து சிறப்புரையாற்றினார். தூய சவேரியார் தன்னாட்சி கல்லூரி பேராசிரியர் அந்தோணி ராஜ சுகன்யா சிவசுப்பிரமணியன் எழுதிய வண்ணமலரே வான்நிலவே நூலை திறனாய்வு செய்தார். கல்லணை பள்ளி பட்டதாரி ஆசிரியர் முத்துலட்சுமி ரூபாய் ஆயிரம் செலுத்தி நூலக புரவலரானார். வண்ணமலரே வான்நிலவே நூல் எழுதிய எழுத்தாளர் சுகன்யா சிவசுப்பிரமணியன் ஏற்புரையை வழங்கினார். முன்னாள் துணை ஆட்சியர் தியாகராஜன், மருத்துவக் கல்லூரி மாணிக்கவாசகம், சமூக ஆர்வலர் மேகலிங்கம், தமிழ் வளர்ச்சி பண்பாடு மைய செயற்குழு உறுப்பினர் புன்னை செழியன், கவிஞர் சுப்பையா, சுப்புலட்சுமி, சிவசுப்பிரமணியன், சுதாகர், சுப்பிரமணிய சிவா, நிரஞ்சனா, ரேவதி மாரிமுத்து, வரலாற்று ஆய்வாளர் மாரியப்பன், ஃபாத்திமா மற்றும் நூலகர் ராஜேஸ்வரி, நூலக பணியாளர்கள் சக்திவேல், பாலமுருகன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நூலகர் சித்திரலிங்கம் நன்றி கூறினார். நிகழ்ச்சியை கவிஞர் சே ச பிரபு தொகுத்து வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வாசகர் வட்ட தலைவர் அ மரியசூசை, மைய நூலகர் மகாலட்சுமி ஆகியோர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.